இந்த கலிமாவை நாம் முஸ்லிம்கள் மட்டும் நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம், நாமல் மட்டும்தான் இதை முழங்கிக் கொண்டிருக்கிறோம், நாங்கள் மட்டும்தான் இதை சொல்கிறோம் என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் இந்துத்துவ அதான் இந்துக்கள் கூட இந்துக்கள் கூட இந்த கலிமாவை மொழிகிறார்கள். அதற்கு பெயர் ஒன்று வச்சு வைச்சிருக்காங்க. அது என்னவென்று சொன்னால் அன்கஹி. அதோடைய பெயர் அன்கஹி. அன்கஹி என்று சொன்னால் ரகசியமான மந்திரம் என்று சொல்வார்கள். இந்த மந்திரத்தை அவங்க எப்ப பயன்படுத்துவாங்க தெரியுமா? இந்துக்கள் இருக்கக்கூடியவர்கள் அவங்க மௌத்தா போகும்போது, சக்கராத் நிலையில் இருக்கும் போது, கடைசி நேரத்திலே பூசாரிகள் வருவாங்க, பண்டிதர்கள் வருவாங்க. அவனுடைய காதிலே இது மொழிவார்கள், அவனுடைய காதிலே இந்த விஷயத்தை சொல்லுவார்கள். எப்படி சொல்லுவாங்க தெரியுமா? லா இலாஹா அர்னி பாபம். அதாவது இந்த கலிமாவை நீ சொன்னால் அவனுடைய காதிலே சொல்லுவார்கள். சொல்லுவது யார்? இந்து பூசாரி, இந்து பண்டித். கேட்கக்கூடியவர் ஒரு இந்து. அவரிடத்திலே சொல்லுவார்கள், லா இலாஹா அர்னி பாபம், நீ அல்ல, உன்னுடைய அப்பன் அல்ல, உன்னுடைய சமூகம், உன்னுடைய மக்களை வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் இந்த கலிமாவை சொன்னால் தான் நீ வெற்றி பெறுவாய். மேலும் சொல்கிறார்கள், இல்லல்லா இல்லல் அம்மா பர்மதம். அவர்கள் சொல்லக்கூடிய வாசகம் அன்பானவர்களே, இல்லல்லா இல்லல் அம்மா பர்மதம். அதாவது நீ அல்லாஹ்வை ரப் என்று ஏற்றுக்கொள், அல்லாஹ்வை இறைவன் என்று ஏற்றுக்கொள். அல்லாஹ் ஒருவன் தான், அவன் தனித்தவன், அவன் தேவைகளற்றவன். அது மட்டுமல்ல, அவனுக்கு அவன் பெறவும் இல்லை, பெறப்படவும் இல்லை, அவனுக்கு நிகராக யாரும் இல்லை. ஜீவியம் மரணம் அனைத்தும் அவன் மட்டுமே செய்யக்கூடிய ரப் என்பதை நீ ஏற்றுக்கொள். சொல்வது யார்? பூசாரி. கேட்பது யார்? அவன் ஒரு இந்து என்று நாம் சொல்கிறோமே, அவன் கேட்கிறான். இல்லல்லா. சகோதரர்கள் மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால், அதற்கு பிறகு சொல்வார்கள், ஜனனம் வைகுன் பிராப்தி, ஜனம் வைகுன் பிராப்தி என்று சொன்னால் நீ சொர்க்கத்து காலிதீன ஃபீ அபதா என்று சொல்வார்கள் அரபியிலே. நீ சொர்க்கம் அடைய வேண்டும் என்று சொன்னால் இந்த கலிமாவை பிரகடனப்படுத்து.
நீ வெற்றி அடைய வேண்டும் என்று சொன்னால் இந்த கலிமாவை இப்ப ஏற்று, அல்லாஹ் ஒருவன் என்று ஏற்றுக்கொள், அதை முன்மொழிந்து கொள், உன்னுடைய உள்ளத்தில் ஏற்றுக்கொள் என்று இந்த பூசாரிகள் சொல்லுவார்கள். அந்த இந்து கடைசி நேரத்தில் இந்த வார்த்தை சொல்லுவான் சகோதரர்களே. மேலும் சொல்லுவார்கள் எந்த அளவுக்கு என்றால், அன்பானவர்களே, ஜபே நாமே முஹம்மதம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றது யாருங்க? நம்ம அவங்க சொல்றான். எந்த அளவுக்கு என்றால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த கலிமா சொன்னார்களோ, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், இந்த கலிமாவை சொல்லி அவர் அதாவது அவருடைய உயிரை போகிற சகோதரர்களே, அவன் உயிர் போறக்கூடிய நேரத்திலே இந்த கலிமாவை சொல்லி அல்லாஹ் ஒருவன் தான், அவனை மட்டும் தான் வணங்க வேண்டும், முஹம்மது அல்லாஹ்வுடைய தூதர் என்று அவருடைய பாஷையில சொல்லி அவனை புரிய வைத்து அவனை வஃபாத் ஆக்குகிறார் என்று சொன்னால் நான் முஸ்லிமா அவன் முஸ்லிமா? சகோதரர்களை, நாம் உயிரோடு இருக்கும்போது எதுவும் செய்யலாம். கடைசி நேரத்தில் நாம் கலிமா சொல்லி மௌத்தா போயிட்டால் எவ்வளவு பெரிய குற்றவாளியாக இருந்தாலும் அவன் சொர்க்கவாதி. இதற்கு இந்த மந்திரத்துடைய பேர் என்ன தெரியுமா? அன்கஹி என்று சொல்வார்கள். நீங்க அதான் கூகுள்ல தட்டி பாருங்க. அவர்கள் வேதத்தில் சொல்லப்பட்ட விஷயம். நாம் நினைக்கிறோம் பூசாரியா இருக்கிறான், பண்டிதா இருக்கிறான், அப்படி இருக்கிறான் சொல்லிட்டு கடைசி நேரத்தில் இந்த வாய்ப்பு அவனுக்கு கிடைக்குது என்று சொன்னால் சகோதரர் சிந்தித்து பாருங்கள், எப்பேற்பட்ட ஒரு பாக்கியம் பெற்றவன் அவன். இந்த வாசகம் சொல்லப்பட்டிருக்கிற சகோதரர்களே, ஏன் என்று சொன்னால் நாம் சிந்திக்க வேண்டும். ஒரு மனிதன் இருக்கிறான், எவ்வளவு பெரிய தவறு, பாவம், குற்றம், விபச்சாரம், திருட்டு, மோசடி எது செய்தாலும் சகோதரர்களே, அவன் முஸ்லீமாக கலிமா சொல்லி மரணித்து விட்டால் ஒரு நாள் அல்ல ஒரு நாள் நிச்சயமாக எங்க போவான்? சொர்க்கத்துக்கு போவான். அந்த கலிமா இல்ல மற்ற எல்லாமும் இருக்கிறேன்னு சொன்னால் எல்லா அமல்களும் பாத்தில் புறக்கணிக்கப்படும். இதுதான் கலிமாவுடைய மகத்துவம், இதுதான் கலிமாவுடைய சிறப்பு, இதுதான் கலிமாவுடைய கதர்.